இன்னும் ஒரு சில மணி நேரங்கள் தான் இருக்கின்றது நீ நினைத்த அந்த சந்தோஷமான விஷயம் நடப்பதற்கு. நீ ஒரு நாள் மகிழ்ச்சியோடு முருகா நீ சொன்னது நடந்தது என்று நிச்சயம் சொல்லுவாய் என்று நான் முன்பே சொல்லியிருந்தேன். அதை இப்பொழுது நீ சொல்லக்கூடிய நேரம் வந்து விட்டது. வாழ்க்கை எளிதானதா? நிச்சயம் இல்லை அல்லவா? ஒவ்வொரு சோதனையும் கூட வீண் கிடையாது. சோதனை உன்னை தூள் தூளாக உடைப்பதற்கா வந்தது என்று நினைக்கின்றாய்? மேலும் மேலும் உன்னை வலுப்படுத்ததான் வந்தது. உன்னை தாழ்வான நிலைக்கு தள்ளவா வந்தது? உன்னை மேலே தூக்கிவிடதானே வந்தது. இன்றைய கஷ்டத்தில் நீ அழுகின்றாய், ஆனால் நாளையே அதை பார்த்து இதுதான் என்னை வலிமை படித்தது என்று நீயே சொல்லக்கூடிய நிலைமை வரும். இந்த நிகழ்வுதான் என்னை ஆளாக்கியது, வளர்த்து விட்டது, முன்னேற்றம் அடைய செய்தது என்று நீயே சொல்லக்கூடிய நிலை வரும். இப்பொழுது துன்பம் என்று நினைத்து கலங்கி கொண்டிருக்கின்றாயா? அது உனக்கு கெடுதல் நடத்து கொண்டிருக்கின்றது என்று பயப்படுகின்றாயா? உனக்கு தொல்லை கொடுத்து கொண்டிருக்கின்றது என்று வருந்துகின்றாயா? நாளைய தினமே அப்பா முருகா, இது நடந்ததால் தான் நான் இந்த அளவிற்கு முன்னேற்றத்தை கண்டிருக்கின்றேன், காப்பாற்றப்பட்டிருக்கின்றேன், ஆபத்திலிருந்து விலகி நிற்கின்றேன் என்று உன் உதடுகளே எனக்கு நன்றி சொல்லும் அல்லவா? காத்திருப்பதன் பலனும் எதுவுமே வீண் கிடையாது. இப்பொழுது வேண்டுமானாலும் அந்த காத்திருப்பு உனக்கு சலிப்பை கொடுக்கலாம். ஆனால் அந்த காத்திருப்பின் முடிவு இனிமையானதாக மாறும் பொழுது அந்த தாமதம் கூட நாசமல்ல, நன்மை என்பதை உணர்ந்து கொள்வாய். உன்னை விட்டு சென்றார்கள், உன்னை காயப்படுத்தினார்கள், இப்படியெல்லாம் தோன்றிக் கொண்டிருக்கின்றது. ஆனால் நான் உனக்கு உணர்த்துகின்றேன், அவர்கள் சென்றதால் தான் நீ என்னை தேடி வந்தாய், உனக்கு நன்மைகள் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கின்றது என்று. ஆனால் விலகி சென்றது கூட, பிரிந்து சென்றது கூட மாற்றத்தோடு மீண்டும் உன்னை வந்து சேரக்கூடிய நிலையும் ஏற்படும். பிரிந்து விட்டதே, தோற்று போய் விட்டோமோ, ஏமாந்து போய் விட்டோமோ என்று கதிகலங்கிய விஷயங்கள் எல்லாம் மீண்டும் நல்ல மாற்றத்தோடு உன்னை வந்து சேரும் பொழுது முருகா முருகா என்று முக்காலமும் என்னுடைய நினைவோடே நீ இருந்து விடுவாய். அந்த அளவிற்கு மாற்றத்தை நான் உன் வாழ்க்கையில் ஏற்படுத்துவேன். நம்பிக்கை தானே சக்தி, நம்பிக்கை தானே பலம், அதுதானே அத்தனையும் சாத்தியமாக்கும். உன்னுடைய உள்ளுணர்வு உனக்கு என்ன சொல்கின்றது? மீண்டும் கிடைக்கும் ஒரு வாய்ப்பு கிடைக்கும், நல்லது நடக்கும், பேரதிசயம் நிகழும், முருகன் கைவிட மாட்டான் என்று உன்னுடைய உள்ளுணர்வு சொல்கின்றதல்லவா? அந்த உள்ளுணர்வு சக்தியை பெறும், வலிமையை பெறும், அத்தனையையும் சாத்தியமாக்கும். நம்பிக்கை வைத்தால் அசாத்தியம் கூட சாத்தியம், நம்பிக்கை உடைந்தால் சாத்தியம் கூட தொலைந்து போகும். இந்த ரகசியத்தை மனதில் வைத்து செயல்படு. என்னுடைய உறுதியான வாக்கு உனக்காக வெளிப்பட்டு கொண்டிருக்கின்றது. உன் கண்ணீர் இனிமேல் வீண் போகாது. ஒவ்வொரு துளியும் என் கணக்கில் வைத்து விட்டேன். நீ சந்திக்காத மகிழ்ச்சியை இப்பொழுது நீ சந்திப்பாய்.
மூடியிருந்த கதவுகள் எல்லாம், அடைப்பட்ட கதவுகள் எல்லாம் இப்பொழுது சந்தோஷமாக என் கரங்கள் திறந்துவிடும். கனவில் கூட நீ நினைக்காத நற்செய்திதான் உன் வாழ்க்கையை வந்து இப்பொழுது அலங்கரிக்கப் போகின்றது. என் பாதத்தில் நீ வைத்த அந்த பிரார்த்தனை இப்பொழுது நிறைவேறப் போகின்றது. என் குழந்தையே, வெற்றிக்கான பாதையில் நீ நடைபோடப் போகின்றாய். ஒவ்வொரு நாளும் என்னுடைய பெயரை சொன்னாய், ஸ்லோகத்தை சொன்னாய், உன்னுடைய வீட்டில் தீபத்தை ஏற்றினாய், பசித்தவருக்கு உணவு கொடுத்தாய், நல்லதை நினைத்தாய், தீய எண்ணங்களை அழித்தாய், எதிர்மறை எண்ணங்களை ஒழித்தாய். என்னுடைய பாதத்தில் வைத்த உன் வேண்டுதல் நிறைவேறும். நம்பிக்கையை வலுப்படுத்திக் கொள். நான் சொன்னது எதுவும் வீண் போகாது. முழு நம்பிக்கை வலிமையை தரும். நல்லது நடக்கும்.